Vasanamum Deva Prasannamum நம்மை தேடி வந்திடுமே வசனமே.
Praise the Lord. ரூத்தும் நகோமியும் மோவாபிலிருந்து பெத்லகேமுக்கு போறாங்க. போன இடத்துல இப்ப அவங்களுக்கு சாப்பாட்டுக்கு என்ன செய்யறதுன்னு தெரியல. ரூத் சொல்றாங்க, நான் போயிட்டு எங்க வயல்ல அறுக்குறாங்களோ அவர்கள் பின்னாடி போயிட்டு அவங்க சிந்தி போட்டிருக்கிறத எடுத்துட்டு வரேன் அப்படின்னு சொல்லி போவாங்க. அவங்க எதேச்சியா போன அந்த வயல் நிலம் அது போவாசுடையதா இருந்தது. அந்த போவாஸ் ரூத்தை பார்த்து இவங்க யாரு அப்படின்னு சொல்லி எல்லாம் விசாரிச்சு தனக்கு நெருங்கின உறவின் முறை என்பதை தெரிஞ்சுக்கிறாரு. தெரிஞ்சது மாத்திரமல்ல, இந்த ரூத்துக்காக இன்னும் சிலதை சிந்தி விடுங்க. முதல்ல அவங்க என்ன பண்றாங்க, அவங்க போகும்பொழுது சொல்லிட்டு போறாங்க, அறுத்துட்டு போறவங்க சிந்திட்டு போறத நான் எடுத்துக்கிறேன்னு சொல்லி சொல்றாங்க. ஆனால் இந்த இடத்துல போவாசின் கண்களில ரூத்துக்கு கிருபை கிடைத்து பாருங்க, அவள் அரிக்கட்டுகள் நடுவே பொறுக்கி கொள்ளட்டும். அதாவது அறுக்கிறவங்க சிந்தி போட்டதில்ல, அரிக்கட்டுகள் இருக்கிற இடத்துல இருக்கிறது, அங்க நிறைய இருக்கும், அவங்க நிறைய எடுத்துக்கொள்ளட்டும் அப்படின்னு சொல்லி போவாஸ் சொல்றாங்க. இவ்வளோ ஆசீர்வாதத்தை பெற்ற ரூத் போவாஸை பார்த்து கேட்கிறாங்க, அந்நிய பெண்ணா இருக்க உடைய கண்கள்ல எனக்கு எப்படி தயவு கிடைத்தது அப்படின்னு சொல்றாங்க. பாருங்க, இன்னைக்கும் ஒருவேளை நீங்க பலவிதமான பாவங்களையும் அக்கிரமங்களையும் ஆண்டவருக்கு விரோதமான காரியங்களையும் செய்து ஒரு அந்நியர்களாய் வாழ்ந்திருப்பீங்க அப்படின்னு சொன்னா, கர்த்தர் உங்களுக்கு என்று உங்களை பார்த்து தான் சொல்றாரு. நீங்க கர்த்தரிடத்துல வரும் பொழுது உங்களுக்கான ஆசீர்வாதத்தை கர்த்தர் அந்த இடத்துல வைத்திருக்கிறாரு. அரிக்கட்டுகள் அறுக்கிறவர்கள் பின்னாடி நீங்க சிந்திட்டு இருக்கிறத பொறுக்கிற ஆசீர்வாதம் அல்ல, அரிக்கட்டுகள் இருக்கிற இடத்துல இருக்கிற ஒரு ஆசீர்வாதத்தை கர்த்தர் உங்களுக்கு தராரு. இன்னும் நீங்க கர்த்தரிடத்துல நெருங்க நெருங்க எந்த வயல் நிலத்துல போய் அவங்க நெல்லை பொறுக்குனாங்களோ கோதுமையை பொறுக்குனாங்களோ அதே வயல் நிலத்திற்கு சொந்தக்காரராய் ரூத்தை ஆண்டவர் மாற்றினார். அந்த போவாசின் மனவாட்டியாய் கர்த்தர் மாற்றினார். நீங்களும் ஆண்டவருக்கு சொந்தமானவர்களாய் மாறி பாருங்க. நீங்க அநேகருக்கு ஆசீர்வாத வாய்க்காலா இருக்கும்படி கர்த்தர் உங்களை மாற்றுவார். ஏதோ ஒரு சில ஆசீர்வாதங்களை தேடி போகிறவர்களாய் அல்ல, அநேகர் உங்களிடத்திலிருந்து ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளுகிற ஒரு அனுபவத்தை உங்களுக்கு தருவார். நீங்க ஆசீர்வாத வாய்க்காலா இருப்பீங்க. God bless you all.